நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சுங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தேவையான ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கிங் nipple எங்கே மிக குறைந்த விலைக்கு கிடைக்குதான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ இங்கே கீழே தெரிகிற இந்த ட்ரிங்கிங் நிப்பிளோட விலை பார்த்தீங்கன்னா, நான் 50 ரூபாய்க்கு அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நாம் அவ்வளவு செலவு பண்ணாமல் மிக குறைந்த விலையில், அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாய்க்கு எங்கே இந்த ட்ரிங்கிங் nipple கிடைக்குதான்னு அந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இங்கே தெரிகிற இந்த ஆட்டோமேட்டிக் Drinker பார்த்தீங்கன்னா இது நானாக தயார் செஞ்சது. இதை தயார் செய்து பார்த்தீங்கன்னா மிகவும் சுலபமான விஷயம் தான். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இந்த nipple, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக மேக் பண்ணிடலாம். இந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த ஆட்டோமேட்டிக் Drinker பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நாம் கோழி குஞ்சுங்களுக்கு தண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா தண்ணி அழுக்காக்கிடும். இது எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோழி குஞ்சுங்களோட எச்சம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் பட்டு அந்த தண்ணியை கோழி குஞ்சு குடிச்சதுன்னா கோழி குஞ்சுங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாம் இது மாதிரி செஞ்சு வச்சோம்னா அந்த மாதிரியான பிரச்சனையே கண்டிப்பாக நமக்கு வராது. நம்ம வெளியில் போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தடவை அந்த பாட்டிலை ஃபில் பண்ணி வச்சுட்டோம்னாலே போதும், நமக்கு 2 நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி கோழி குஞ்சுங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் அடிக்கடி தண்ணி மாற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. கோழி குஞ்சும் பார்த்தீங்கன்னா தண்ணியும் அசுத்தம் பண்ணாது. இந்த நிப்பிளில் பார்த்தீங்கன்னா 2 வகையான nipple இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா 90 டிகிரி nipple, மற்றொன்று பார்த்தீங்கன்னா 360 டிகிரி nipple ஒன்று. நான் உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா 90 டிகிரி nipple 19 ரூபா தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா 360 டிகிரி nipple பார்த்தீங்கன்னா 22 ரூபா தான். இது நம்ம அமேசான்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா நமக்கு 50 ரூபாய்க்கு மேலே தான் போகும். அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு கொரியர் சார்ஜோடய சேர்த்து பார்த்தீங்கன்னா 10 பீஸோட விலை பார்த்தீங்கன்னா நான் 530 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அமேசானில் பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10 தான் வாங்க முடியும், அதுக்கு கம்மியெலாம் நம்ம வாங்க முடியாது. நான் பார்த்தீங்கன்னா என் நண்பர் ஒரு உதவியின் மூலம் பார்த்தீங்கன்னா நான் கம்மியான விலைக்கு நான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கின இடத்தினுடைய கான்டாக்ட் நம்பரை நான் உங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே பண்ணுறேன். தேவைப்படுறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாம் அதிகமாக காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் அமேசானில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காசு செலவு பண்ணிட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா அப்போ இந்த கான்டாக்ட் நம்பர் எனக்கு கிடைக்கல. நான் பார்த்தீங்கன்னா தெரியாமல் இவ்வளோ விலை கொடுத்து வாங்கிட்டேன். ஆனால் என்னுடைய விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நீங்களும் அதிக விலை கொடுத்து வாங்காமல் மிக குறைந்த விலைக்கு வாங்கி பயனடைய தான் என்னுடைய விருப்பமும். நான் அதுக்காக தான் நான் அந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நான் இந்த ஆட்டோமேட்டிக் Drinker எப்படி தயார் செய்யுதுன்னு இதுக்கு முன்னாடி நான் வீடியோ பதிவு செஞ்சுருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. மேலும் இது போன்ற விவசாயம் மற்றும் கால்நடை சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு என்னுடைய ஃபேஸ்புக் பேஜோடைய லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாதவங்க அந்த ஃபேஸ்புக் பேஜை லிங்க்கை யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நிறையா தகவல்கள் கிடைக்கும். மேலும் இது போன்ற அடுத்து நல்ல வீடியோக்களோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.